ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் விதைகள் முக்கியமானவை. இயற்கை நமக்கு அளித்த வரமாக சில விதை உணவுகள் உள்ளன. இதில் நார்ச்சத்து, ஒமேகா 3, புரதம், தாது மற்றும் பல வைட்டமின்கள் உள்ளது. வெந்தய விதைகள். இதில் கரையும் நார்ச்சத்து உள்ளதால் செரிமான பிரச்சனைக்கு சிறந்த மருந்தாக உதவுகிறது. ஆளி விதைகள். இதில் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட், ஒமேகா 3, புரதம், தாதுகள் மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. பூசணி விதைகள். நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் இதில் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. எடை குறைக்க உதவுகிறது. நன்றி.
என் பெயர் ரஷினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் விதைகளை பற்றி கூறப்போகிறேன். சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி விதைகள் விட்டமின் இ மற்றும் விட்டமின் பி, குறிப்பாக B6 நிறைந்துள்ளது. நன்மைகள்: சருமம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது, செரிமானத்திற்கு உதவுகிறது. சியா விதைகள். சியா விதைகள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளது. நன்மைகள்: பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, முடி மற்றும் தோலுக்கு நன்மை பயக்கும். நன்றி. பேசில் விதைகள். பேசில் விதைகள் சியா விதைகள் போலவே இருக்கின்றன. நார்ச்சத்து அதிகமாகவும் கொலஸ்ட்ரால் குறைவாகவும் உள்ளன.
இவ்வளவு பயன் தரும் விதைகளை நாமும் நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தி நலம் பல பெறுவோம்.